அனைத்து முதுகலை தமிழாசிரியர் பெருமக்களுக்கும் கன்னித்தமிழ் பாடசாலையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனியதொரு வணக்கம். நாம் இந்த காணொலியின் வாயிலாக பிஜிடிஆர்பி தமிழுக்கு அலகு ஐந்து சிற்றிலக்கியம் தலைப்பு, அதாவது பாடத்திட்டத்தினுடைய தலைப்பு என்ன கொடுத்திருக்கிறாங்க, தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் அறிமுகம்னு சொல்லிட்டாங்க. அதற்கு உள்தலைப்பு கலம்பகம், உலா, தூது, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி. அடுத்தது பல்லு. தனிப்பாடல்கள் திரட்டிலிருந்து காளமேக புலவர், ஔவையார், கம்பர், ராமச்சந்திர கவிராயர், பலப்பட்டடை சொக்கநாத புலவர். இது அலகு ஐந்துக்கான பாடத்திட்டம். இந்த தொண்ணூத்தி ஆறு சிற்றிலக்கியங்கள் அறிமுகம், இதற்கு நாம் பார்க்க வேண்டிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா சிற்றிலக்கிய வகைகள், சிற்றிலக்கிய வகைகள் ஐயா சண்முகம் பிள்ளையோடது. இரண்டு சிற்றிலக்கிய வளர்ச்சி, சிற்றிலக்கிய செல்வங்கள், சிற்றிலக்கிய செல்வங்கள். இதற்கு நாம் பார்க்க வேண்டியது நாவி ஜெயராமன். இந்த இரண்டு நூல்களும் பார்த்தோம் அப்படின்னா சிற்றிலக்கியம் தொடர்பான எந்த வினா கேட்டாலும் சரி உங்களால் முழுமையான மதிப்பெண்களை பெற முடியும். ஏன்னா சிற்றிலக்கிய செல்வங்கள் பின்னாடி நூலாசிரியர் அடைவு நூலடைவு கொடுத்திருப்பாங்க பாருங்க. எந்தெந்த நூற்றாண்டுல என்னென்ன சிற்றிலக்கியங்கள் தோன்றுது என்பது படி காலவரிசைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கும். இதுதான் சிற்றிலக்கியத்திற்கான மூலப்பாட நூல்கள். சரி, நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறது தனிப்பாடல் திரட்டுல ஐயா காளமேக புலவரை பற்றி பார்க்க இருக்கிறோம். காளமேக புலவர். காளமேக புலவரனுடைய இயற்பெயர் என்ன? வரதன். இயற்பெயர் வரதன். இவர் வாழ்ந்த காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. வாழ்ந்த காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. அடுத்தது இவர் பிறந்தது விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டம் எண்ணாயிரம் எண்ணாயிரம் என்றும் கூறுகின்றனர். பிறகு குடந்தை அருகில் நந்தி கிராமம் எனவும் கூறுகின்றனர்.
நந்தி கிராமம் என்றும் கூறுகின்றனர். ஆமா, ஏன் இவர் காளமேக புலவர் என அழைக்கப்பட்டார்? பெயர் காரணம் என்ன அப்படின்னா, கார் மேகம் போல் கவிதை பொழிவதால். கார் மேகம் போல், கார் மேகம் போல் கவிதை பாடியதால் காளமேக புலவர் என அழைக்கப்பட்டார். காளமேகம் புலவர் என அழைக்கப்பட்டார். அடுத்தது திருவரங்கம் பெரிய கோவில் மடைப்பள்ளியில் தான் சமையல் தொழில் செய்தவர். எங்கே? ஸ்ரீரங்கம், அதாவது திருவரங்கம். திருவரங்கம் மடைப்பள்ளியில் சமையல் தொழில் செய்தவர். சமையல் தொழில் செய்தவர். ஐயா காளமேக புலவர் இயற்பெயர் வரதன், காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு, பிறந்தது விழுப்புரம் மாவட்டம் எண்ணாயிரம் என்றும் குடந்தைக்கருகில் நந்தி கிராமம் எனவும் கூறுகின்றனர். அடுத்தது இவர் பெயர் காரணம், காளமேக புலவருடைய பெயர் காரணம் என்ன? கார்மேகம் போல் கவிதை பாடியதால் காளமேக புலவர். திருவரங்கம் மடைப்பள்ளியில சமையல் தொழில் செய்தவர். இவருடைய வேறு பெயர்கள் என்னென்ன? வேறு பெயர்கள், காளமேக புலவரனுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? வசைபாட காளமேகம், வசைபாட காளமேகம். அடுத்தது வசை கவி, ஆசு கவி, வசைக்கவி, ஆசு கவி. அடுத்தது வித்வ சிரோமணி, வித்வ சிரோமணி. காளமேக புலவரினுடைய வேறு பெயர்கள் வசைபாட காளமேகம், வசைக்கவி, ஆசுகவி, வித்வ சிரோமணி. ஆமா, காளமேக புலவனுடைய தனி பாடல்கள் எண்ணிக்கை என்ன? தனி பாடல் யாருடையது? காளமேகத்தினுடைய பாடிய தனி பாடல்கள் இருநூத்தி பத்தொன்பது பாடல்கள் உள்ளது. இதுல கடவுள் வாழ்த்து இரண்டு. அப்ப இருநூத்தி பதினேழு பாடல்கள் கடவுள் வாழ்த்து இல்லாமல் ஐயா காளமேகம் புலவர் பாடியிருக்கிறார். இந்த கடவுள் வாழ்த்துல ஒண்ணு விநாயகர் துதி, இரண்டு பார்த்தோம் அப்படின்னா கலைமகள் துதி. விநாயகரையும் கலைமகளையும் கடவுள் வாழ்த்தாக பாடி இந்த இருநூத்தி பத்தொன்பது தனிப்பாடல்களை பாடியிருக்கிறார் காளமேகம். அடுத்தது இவர் எதில் வல்லவர்? சிலேடை பாடுவதில் வல்லவர். சிலேடை பாடுவதிலும் அதே மாதிரி வசை பாடுவதிலும் சிலேடை பாடுவதிலும் வசை பாடுவதிலும் வல்லவர் யார்? காளமேக புலவர். திருமலை ராயன் திருமலை ராயன் அவைக்கள புலவர். திருமலை ராயன் அவைக்கள புலவர். அதிமதுர கவியோடு அதி மதுர கவியோடு வாதிட்டு யமகண்டம் பாடியவர். காளமேக புலவர், திருமலை ராயன் அவைக்கள புலவர் அதிமதுர கவியோடு வாதிட்டு யமகண்டம் பாடியது யாரு? காளமேக புலவர். அடுத்தது வர்க்க எழுத்துக்கள் மட்டுமே, வர்க்க எழுத்துக்கள் வர்க்க எழுத்துக்கள் மட்டுமே கொண்டு பாடல்கள் புனைந்தவர். திருமலைராயன் அவைக்கள புலவர் அதிமதுர கவியோடு வாதிட்டு யமகண்டம் பாடியவர் காளமேக புலவர். வர்க்க எழுத்துக்கள் மட்டுமே கொண்டு பாடல்கள் புனைந்தவரும் காளமேக புலவர். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன? காளமேக புலவர் இயற்றிய நூல்கள் இயற்றிய நூல்கள் ஒன்னு திருவானைக்கா உலா, திருவானைக்கா உலா. இரண்டு சரஸ்வதி மாலை, இரண்டு சரஸ்வதி மாலை. மூணு பார்த்தோன்னா சமுத்திர விலாசம், சமுத்திர விலாசம். நாலு சித்திர மடல், நாலு சித்திர மடல். ஐந்து பரபிரம்ம விளக்கம், பரபிரம்ம விளக்கம், பரபிரம்ம விளக்கம். வினோத ரச மஞ்சரி, வினோத ரச மஞ்சரி, வினோத ரச மஞ்சரி. அடுத்தது தமிழ் நாவலர் சரிதை, தமிழ் நாவலர் சரிதை. அடுத்தது புலவர் புராணம் பாடியவர், புலவர் புராணம். தனி செய்யுள் சிந்தாமணி, தனி செய்யுள் சிந்தாமணி, தனி செய்யுள் சிந்தாமணி. அடுத்தது பெருந்தொகை, கடல் விலாசம், கடல் விலாசம் முதலிய நூல்கள் எழுதியவர் யார்? காளமேக புலவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன? திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சமுத்திர விலாசம், சித்திர மடல், பர பிரம்ம விளக்கம், வினோத ரச மஞ்சரி, தமிழ் நாவலர் சரிதை, புலவர் புராணம், தனி செய்யுள் சிந்தாமணி, பெருந்தொகை, கடல் விலாசம் முதலிய நூல்களை எழுதினார் ஐயா காளமேக புலவர். அடுத்தது இந்த திருமலை ராயன் பட்டினத்துல பாடியதுதான் எது? திருமலை ராயன், திருமலை ராயன் பட்டினத்தில் பாடியது என்ன செய்யும்? இம்மன் இன்னும் முன்னே, இம்மன் முன்னே, இம்மென்னும் முன்னே எழுநூறு எழுநூறு எண்ணூறும், இம் என்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும் பாடினார். எங்கே? திருமலைராயன் பட்டினத்தில். அதிமதுர கவிராயர் தம்முடைய கவித்திரத்தை எடுத்து கூறி பெருமை கொண்டு பாராட்டினார். ஆமா, திருமலைராயன் அவையில செருக்குடன் புலவர்களை பாடியவர். இங்கே திருமலைராயன் அவையில் செருக்குடன் பாடியவர் யார்? காளமேக புலவர். செருக்குடன் பாடியவர் காளமேக புலவர். அடுத்தது இந்த நீராவாய், நீராவாய் நெருப்பாவாய், நீராவாய் நெருப்பாவாய், பூராவாய் பூராவாய், கொளுத்துவாய் கொளுத்துவாய், நட்டமாவாய் நட்ட மாவாய், நஞ்சாவாய் என்று யாரை பாடினார்? சிவபெருமானை குறித்து பாடியவர். யாரு? சிவனை குறித்து என்னன்னு சொல்றாரு? நீரும் நீந்தான், நெருப்பும் நீந்தான், கூறும் நீந்தான், கொளுத்தும் நீந்தான், நட்டமும் நீந்தான், நஞ்சும் நீந்தான் என்று சிவனை குறித்து பாடியவர் காளமேக புலவர். அதற்கு அடுத்தது இந்த குடத்திலே கங்கை அடங்கும், குடத்திலே கங்கை அடங்கும், குடத்திலே கங்கை அடங்கும் என ஈற்றடி இறுதியடி வருமாறு பாடியவர் யார்? காளமேக புலவர். குடத்திலே கங்கை அடங்கும் என ஈற்றடி இறுதியடி வருமாறு பாடியவர் காளமேக புலவர். அடுத்தது கிண்ணறி வாசிக்கும் கிளி, கிண்ணறி வாசிக்கும் கிளி என்ற ஈற்றடி வருமாறு பாடியவர் காளமேக புலவர். இந்த கிண்ணறி என்பது என்ன? வீணை வகைகளில் ஒன்று. வீணை வகையில் ஒன்று. ஆமா, காளமேக புலவர் கிண்ணறி வாசிக்கும் கிளி என்ற வரியில் கிண்ணறி என்பது என்னன்னு கேட்டான்னா அது வீணை. அதற்கு அடுத்தது இந்த வர்க்க எழுத்து பாடுவதில் சிறந்தவர் நம்மள நா, நீ, அடுத்தது நூ, நே, நகர நாகாரம், நீகாரம், நூகாரம், நேகாரம் என்ற வர்க்க எழுத்தில் வருமாறு பாடியது யாரு? காளமேக புலவர். அதற்கு அடுத்தது இந்த கொட்டை பாக்கு என தொடங்கி களிப்பாக்கு களி பாக்கு என முடியும் பாடலை பாடியவர் காளமேக புலவர். அதே மாதிரி கரி என்று தொடங்கி உமி என்று முடியும் பாடலை பாடியவர் காளமேக புலவர். இந்த சீத்து பூத்து வரும்படி பாடியவர் காளமேக புலவர். இப்படி நாம் முழுமையாக காளமேக புலவருடைய இருநூத்தி பதினேழு பாடல்கள்ல கொடுக்கப்பட்ட செய்திகளை ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக கற்றோம் என்று சொன்னால் தனிப்பாடல் திரட்டிலிருந்து கண்டிப்பா ஐந்து புலவர் இருக்காங்க, ஐந்து வினாக்கள் கண்டிப்பா இடம்பெறும். சிற்றிலக்கியத்திலிருந்து ஐந்து வினாக்கள் இடம்பெறும். இந்த முழுமையா பார்த்தோம்னா அலகு ஐந்து நாம் முழு மதிப்பெண்களையும் பெற்றுவிடலாம் நண்பர்களே. இப்படி தினசரி கன்னித்தமிழ் பாடசாலையில் தினசரி இரவு எட்டு மணியிலிருந்து பத்து முப்பது முடிய இணைய வழி வகுப்பானது பிஜிடிஆர்பி தமிழ் பாடத்திற்கு தினசரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் இணைய வழி தேர்வும் நடைபெறுகிறது. மொத்தமாக பதினைந்து மாதிரி வினாத்தாட்கள் பிடிஎஃப் வடிவிலையும் கொடுக்கிறோம், இணைய வழி வடிவிலையும் கொடுக்கிறோம். இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட வினாக்கள் பிடிஎஃப் வடிவில கொடுக்கப்படுகிறது. இதற்கான அனைத்து ஒவ்வொரு அலகுக்கான அடிப்படையில ஒவ்வொரு நூல்களும் மூலத்தமிழ் புத்தகத்தின் அடிப்படையில கன்னித்தமிழ் பாடசாலையில் வழங்க இருக்கும். ஏற்கனவே வகுப்பு போய்கொண்டிருக்கிறது. கன்னித்தமிழில் சேர விரும்பக்கூடிய நண்பர்கள் தோழமைகள் மேற்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வெற்றியை உறுதி செய்யுங்கள். கன்னித்தமிழ் பாடசாலை என்றென்றும் உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருக்குமேயானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பி, கன்னித்தமிழ் உறவுகளுக்கு அனுப்பி பார்க்க வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.